ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போறோம். என்ன வீடியோ அப்படின்னா, இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். எந்த உறவா இருந்தாலும் சரிங்க, உங்ககிட்ட பேசாம உங்களை வெறுத்துட்டு விலகி இருப்பாங்க பாருங்க. அவங்க அவங்க ஒரு நீங்க தான் வேணும், நீங்களே கதி அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட ரொம்ப பாசமா வந்து நெருங்கி வர்றதுக்கு ஒரு சில வழிமுறைகளை நான் கிளீனா சொல்லித்தரேன். இதை மட்டும் நீங்க பின்பற்றி நடந்துட்டாலே உங்களை வெறுத்துட்டு போனவங்க, உங்களை விலக்கி வச்சவங்க, நீங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி உதறி தள்ளிட்டு போனவங்க, உங்ககிட்ட பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்துட்டு இருக்கவங்க எல்லாரும் நீங்க தேடி போகாமே அவங்க உங்களை பார்த்து அவங்களே வந்து உங்ககிட்ட பேசுவாங்க, கவர்ந்து இழுக்கப்படுவாங்க உங்க செயல்களை பார்த்து. அது என்ன செயல்கள், என்ன வழிமுறைகள் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா, நீங்க ஃபர்ஸ்ட் டைம் இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். சரியா? இப்போ வாங்க. முதல்ல நல்லா நேசிச்ச உறவு, இது வந்து உறவுகளுக்கு மட்டும் இல்லைங்க, உங்ககிட்ட பணம் இல்லாம தொழில் நஷ்டத்துல இருந்தாலும் இந்த டெக்னிக்கை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்லி தரேன். இப்போ ஒரு பேசாம உதறி தள்ளிட்டு வெறுத்துட்டு போன உறவுகள் நம்மளை விட்டு விலகி போன உடனே மனசு வந்து காயப்படும், வேதனைப்படும். அதனால என்ன பண்ணுவோம், அப்படியே முடங்கி போய் உட்கார்ந்து இருப்போம். இப்படி இருக்கிறதுனால எந்த ஒரு நன்மையும் நடக்காது. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்போ இதே மாதிரி உங்ககிட்ட ஒரு தொழிலை தொடங்கி அதுல நஷ்டம் ஏற்பட்டாலும் அவங்களும் இதே தான் பண்ணுவாங்க. வெறுத்து போய், வாழ்க்கையை வெறுத்து போய் அப்படியே உட்கார்ந்து இருப்பாங்க. அப்படி இருக்காம அதை பாசிட்டிவா நம்ம யோசிக்கணும். ஏன்னா மனிதனுடைய எண்ணங்களுக்கும் இயற்கைக்கும் கனெக்ட் உண்டு. புரிஞ்சுதா? நம்ம இப்படி நெகட்டிவா யோசிச்சு இருக்கும்போது கண்டிப்பா பேசாம வெறுத்துட்டு போனவங்க வர்றது சான்ஸே கிடையாது. அப்ப என்ன பண்ணணும், எங்களால அவங்க நினைவுகளோட தானே நாங்க இருந்துட்டு இருக்கோம், முடியலையே அப்படின்னு சொல்லி நீங்க இப்போ மைண்டுக்குள்ள யோசிக்கிறீங்க, தெரியுது. அப்போ என்னன்னா, இப்படி ஒருத்தவங்க வெறுத்துட்டு போறாங்க, விலகிட்டு போறாங்க, பேசாம இருக்கிறாங்க அப்படின்னா ஒருத்தர் தனிமையா நீங்க கொஞ்சம் இருந்து எதனால பேசல, எதனால வெறுத்தாங்க, அதை முதல்ல நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது வந்து பேசாம இருக்கிறவங்களுக்கு, தொழில நஷ்டம் உள்ளவங்களுக்கு எதனால நஷ்டம் வந்து, ஏன் நஷ்டம் வந்து அப்படின்னு சொல்லி யோசிங்க. இத யோசிச்சுட்டு உங்க மேல ஏதாவது ஒரு தவறு இருக்கிறது உங்களுக்கு தெரிய வரும். அப்போ அந்த தவறை பழையபடி வராத அளவுக்கு நீங்க வந்து உங்க வாழ்க்கைய, உங்க செயலை மாத்திக்கணும்.
சிலவங்க பாருங்க, நல்லா நேசிச்ச உறவை அலட்சியப்படுத்துவாங்க, நிசாரமா பேசுவாங்க. இதனாலேயே அந்த உறவுகள் வெறுத்துட்டு போயிரும். அதை நீங்க வந்து என்ன பண்ணக்கூடாது, பழையபடி அப்படி நடக்கக்கூடாது. இன்னொன்னு என்னன்னா, பாசிட்டிவா யோசிக்கணும். அது எப்படி பாசிட்டிவா யோசிக்க முடியும்? இது வந்து ஒரு நெகட்டிவான சிந்தனை தானே, நெகட்டிவான ஒரு செயல் தானே, இது எப்படி நான் பாசிட்டிவா யோசிக்க முடியும்னு யோசிக்கிறீங்களா? ஆமா, என்னன்னா ஒருத்தவங்க உங்களை வெறுத்துட்டு போனாங்கன்னா அவங்க நம்மள வெறுத்துட்டு போகல, ஏதோ சின்ன கோபத்துல அவங்க நம்மகிட்ட பேசாம இருக்கிறாங்க, அவ்வளவுதான். அவங்க திருப்பி அகைன் வந்து நம்ம கூட வருவாங்க. அதை வந்து ஆணித்தரமா நம்பணும். அவங்க வருவாங்க அப்படின்னு சொல்லி நம்பணும். வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கூட நீங்க இருக்கும்போது எப்படியெல்லாம் சந்தோஷமா இருந்தீங்களோ, எப்படியெல்லாம் உங்க லைஃப் ஸ்டைல் இருந்ததோ, அதே மாதிரி அழாம, நெகட்டிவா என்ன ஒரு கவலையும் படாம அவங்க உங்க கூடவே இருந்து உங்க கூடவே பேசிட்டு இருக்கிற மாதிரி, எப்படியெல்லாம் நீங்க பேசிட்டு இருந்தீங்களோ அதே மாதிரி இருக்கிற மாதிரி உங்க மனசுக்குள்ள ஃபிக்ஸ் பண்ணுங்க. புரிஞ்சுதா? அப்போ இந்த கவலைகள் மறந்து போகும். ஏன்னா அவங்க போகலல்ல, உங்களை விட்டு விலகி போகல, ஏதோ ஒரு சின்ன சண்டையில போயிருக்காங்க, அவ்வளவுதான், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அவ்வளவுதான். ஆனா அவங்க வந்துட்டாங்க, உங்க நினைவுகள்ல இருக்காங்க. அப்போ அவங்க கூட இருக்கும்போது எப்படியெல்லாம் நீங்க சந்தோஷமா இருந்தீங்களோ அப்படியெல்லாம் உங்களை நீங்க சந்தோஷமா வச்சுக்குங்கன்னு சொல்லுவேன். அவங்க போயிட்டாங்கன்னு சொல்லி நீங்க அழுதுட்டு இருந்தீங்கன்னா அங்க எதுவுமே நடக்காது. காலம், டைம் எல்லாமே வேஸ்டா போகும். புரிஞ்சுதா? நீங்க சந்தோஷமா இருந்துட்டு ஒரு பேப்பரை எடுங்க. அந்த பேப்பர்ல உங்க கோல் என்ன, உங்க நோக்கம் என்ன, அதை வந்து எழுதுங்க. அதாவது அந்த நோக்கம் எது சம்பந்தமா இருக்கணும்னா உங்க வாழ்க்கை வளர்ச்சிக்கு சம்பந்தமா இருக்கணும், உங்க எதிர்கால வளர்ச்சிக்கு சம்பந்தமானதா இருக்கணும். அப்போ நீங்க உங்க கோல் ஏதாவது ஒண்ணு உங்க மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த கோலை நீங்க எழுதுங்க. எழுதிட்டு கண்டிப்பா நீங்க அதை அடைஞ்சிருவீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை முதல்ல உங்க மீது வைங்க, உங்க மீது நம்பிக்கை வைங்க. சரியா? அப்போ நீங்க இப்போ அந்த கோலை அடைய போறீங்க, அடைஞ்சிட்டீங்க. அடைஞ்ச பிறகு உங்களுடைய லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும், உங்க நட உட பாவனை எப்படி இருக்கும், அதே மாதிரி நீங்க உங்களே மாத்திக்குங்க. நீங்க மாறுவீங்க. ஏன்னா நீங்க உங்க கோலை அடைஞ்சிட்டீங்க. நீங்க கோலை அடைஞ்ச பிறகு உங்க வாழ்க்கை எப்படி இருக்குமோ அதே மாதிரி வாழ பழகுங்க. இப்படி நீங்க உங்க கோலை அடைஞ்சு அதே மாதிரி வாழ பழகும் போது உங்க லைஃப் ஸ்டைலே மாறி போகும்.
முந்தியெல்லாம் அழுதுட்டு இருந்த நீங்க, கண்ணீர் வடிச்சிட்டு இருந்த நீங்க, இப்போ ஒரு செல்ஃப் கான்பிடென்ட் உங்களுக்குள்ள வந்திருக்கும். நீங்க கோல் அடைஞ்சிட்டீங்க, சரியா? இப்போ உங்ககிட்ட இருக்கிற அந்த நெகட்டிவான, சிலவங்க நினைப்பாங்க, யாராவது ஒருத்தவங்க உங்களை விட்டுட்டு போயிட்டா, அவங்கள விட்டுட்டு போயிட்டா எனக்கு யாருமே பிடிக்காது, நான் எதுக்குமே தகுதி இல்லாதவன், எனக்கு எதுவுமே தெரியாது, என்னை யாருமே நேசிக்க மாட்டாங்க, அப்படிலாம் யோசிக்கிறீங்க தானே? அந்த யோசனையை விட்டுட்டு நான் இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கிறேன், என்னாலையும் எல்லாம் செய்ய முடியும், நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன், யாரும் என்னை விட்டுட்டு போக மாட்டாங்க, ஏன்னா எனக்கும் அந்த தகுதி இருக்கு, எனக்குள்ளேயும் அந்த முழு வளர்ச்சி பெறக்கூடிய அந்த சிந்தனைகள் இருக்கு, அந்த செயல்களை என்னால செயல்படுத்த முடியும், நானும் வாழ்க்கையில முன்னேற முடியும், நான் யாரையும் தேடி போகக்கூடிய தேவை கிடையாது, எனக்கு இருக்கிற அந்த மதிப்பு, நான் யாருங்கிறத எனக்கு இப்ப தெரிய வந்திருக்கு, நான் என் கோலை நோக்கி போயிட்டு இருக்கேன், நான் கோலை அடைஞ்சிட்டேன், என் வாழ்க்கை முன்னேறிட்டு, அதனால நான் யாரையும் தேடி போக தேவையே கிடையாது, அவங்க என்னை கண்டிப்பா தேடி வருவாங்க அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான எண்ணத்தை உங்களுக்குள்ள கிரியேட் பண்ணிக்கோங்க. அப்படி நீங்க கிரியேட் பண்ணும் போதே நீங்க எதை பார்த்தாலும் ஐயோ என்னை விட்டுட்டு போயிருவாங்களோ, என்னை விட்டு விலகி போயிருவாங்களோ, நிரந்தரமா நாங்க பிரிஞ்சிருவோமோ, அந்த எண்ணங்கள் உங்களுக்குள்ள ஒரு பய உணர்வை கொண்டு வந்திருக்கும். இந்த பய உணர்வு உங்க ரெண்டு பேர்த்தையும் சேர விடாம தடுக்கிற ஒரு கருவிதான். இந்த பய உணர்வு மாறி போகும். அந்த பய உணர்வு மாறி உங்களுக்குள்ள இருக்கிற உங்க மதிப்பை நீங்க அறிஞ்சுக்கிட்டு உங்க ஆளுமை சக்தி மேலோங்கும். அப்போ உங்ககிட்ட அந்த பாசிட்டிவ் எனர்ஜி ஃபுல்லா நிரம்பி இருக்கும். இப்படி நிரம்பி இருக்கும்போது உங்க வாழ்க்கையில உள்ள லைஃப் ஸ்டைல் மாறி நீங்க எப்பவுமே சந்தோஷமா இருப்பீங்க. அதாவது சிலவங்களை பாருங்க, என்ன நடந்தாலும் சந்தோஷமா இருப்பாங்க. எது இருந்தா சின்ன விஷயம் இருந்தாலும் அதுக்கு சந்தோஷப்படுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ஒரு கப்புல பாதி கப்பு தண்ணி இருந்தா வேற பார்த்துட்டு பாதி கப்பு தண்ணி இருக்கே அப்படிம்பாங்க. இது நிறைவான மனம். இந்த நிறைவான மனம் உங்களுக்குள்ள வந்திருக்கும். இப்போ சிலவங்களை பாருங்க, எவ்வளவுதான் இருந்தாலும் எனக்கிட்ட இல்ல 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 அப்படிதான் பேசுவாங்க. அப்போ அவங்க கிட்ட ஒரு கிளாஸ் தண்ணியில பாதி தண்ணி, பாதி கிளாஸ் தண்ணியை கொடுத்து பார்த்தா பாதி கிளாஸ் தான் தண்ணி இருக்கு அப்படிம்பாங்க.
அந்த குணம் வந்து குறைவான குணம், எவ்வளவு கொடுத்தாலும் திருப்திப்படுத்த முடியாத குணம். ஆனா கொஞ்சம் இருந்தாலும் அது நிறைய இருக்கிற மாதிரி சொல்றாங்க பாருங்க, அவங்க வந்து நிறைவான குணம். இப்போ இப்படிலாம் நீங்க வாழும்போது உங்களுக்குள்ள ஒரு நிறைவு வந்திருக்கும், நிறைவான குணம் வரும், கண்டிப்பா வரும். நீங்க சந்தோஷமா இருப்பீங்க, வாழ்க்கையில முன்னேறி இருப்பீங்க. நீங்க யாருன்னு உங்களுக்கு புரிய வச்சாச்சு இல்ல, உங்க மதிப்பு தெரிஞ்சாச்சு இல்ல, மதிப்பு தெரிஞ்சவங்களுடைய மதிப்பு இப்போ ரொம்ப என்ன ஆகுது, ஹை லெவல்ல மாறும். இப்படி மாறும்போது பேசாம இருக்கிறவங்க, வெறுத்துட்டு போனவங்க எல்லாம் உங்க லைஃப் ஸ்டைல பார்த்து, உங்க வளர்ச்சியை பார்த்து அவங்களே தேடி வருவாங்க. நீங்க தேடி போண்டா உங்க மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி தெரியாம தானே அவங்க உங்களை விட்டுட்டு போயிருப்பாங்க. இப்போ உங்க மதிப்பு என்னன்னு நீங்க தெரியப்படுத்திருப்பீங்க. இதுதாங்க. அவங்கள போய் கெஞ்சுறதுனாலயோ அழுறதுனால யாருமே வரப்போறது கிடையாது. உங்களை நீங்க வளர்க்கணும். நீங்க யார், நீங்க மதிப்பானவங்க நீ காணிக்கணும். அதுக்கு நீங்க எப்பவுமே பாசிட்டிவான எண்ணங்களோட வளரணும். ஒரு சின்ன இது இருந்தாலும் அதுக்கு நன்றி சொல்லுங்க. சந்தோஷமா உயிரோட இருக்கீங்கல்ல, அதுக்கு நன்றி சொல்லுங்க. அதை நினைச்சு சந்தோஷப்படுங்க. எத்தனை பேரும் இந்த உலகத்துல இல்லாம மரிச்சு போறாங்க. நீங்க உயிரோட இன்னைக்கு வரை இருக்கீங்கல்ல, அதுக்கு சந்தோஷப்படுங்க. எல்லா நெகட்டிவான எண்ணங்களும் உங்களை விட்டு ஓடி போகும். நீங்க எப்பவுமே தைரியமா, மதிப்போட, நல்லா வைராக்கியமா, சந்தோஷமா நீங்க வாழதை பார்த்து உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு போனவங்க, வெறுத்துட்டு போனவங்க, உங்க மதிப்பே தெரியாதவங்க வர உங்களை மதிக்க தொடங்குவாங்க, உங்களை தேடி வருவாங்க. நீங்க தான் கெதி அப்படின்னு நினைப்பாங்க. அதெல்லாம் நம்மளுடைய நடத்தையில இருக்குங்க, நம்ம செயல்கள்ல இருக்கு. எதுக்கு எடுத்தாலும் புலம்பிட்டு எதுக்கு எடுத்தாலும் அழுதுட்டு இருந்தோம்னா எதுவுமே நடக்க போறாது, கிடையவே கிடையாது. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, சி you.